இன்னைக்கு ராமதாஸ் ஐயா கட்சி வச்சிருக்காரு, அவருக்கு என்ன பெரிய தலைவர் பட்டம் கொடுக்காங்களா நம்மாலு? அவர் வன்னியர் சாதிங்க. திருமாவளவன் கட்சி அவர் பறையர் கிடக்காருங்க. அங்கிட்ட எங்க சைடுல ஜான் பாண்டியன் கட்சி, அவர் தேவேந்திரருங்க. சரத்குமார் அவர் நாடாருங்க. அவர் கருணாஸ் அவர் வந்து தேவருங்க. இவங்களுக்கு எல்லாம் சாதி பட்டம். கலைஞருங்க அவர் நம்மாளுங்க, அவர் தான் எங்க சாமிங்க. தமிழர் அல்லாத ஒருத்தன் கட்சி ஆரம்பிச்சுட்டு வந்தா அவன் தான் தலைவர். தமிழை எவனா கட்சி தொடங்கிட்டான்னு வச்சுக்கோங்க, அவன் சாதியை பார்த்து முடிச்சிருவான். ஆனா அதே மண்ணுலதான் 15 வருஷத்துக்கு முன்னாடி தமிழ் சமூகத்துல பிறந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சு இன்னைக்கு எவன்லாம் என்ன சாதி என்ன சாதின்னு கேட்டானோ அவனெல்லாம் தமிழ் சாதி தமிழ் சாதின்னு சொல்ல வச்சு இன்னைக்கு 15 வருஷமா இந்த மண்ணுல அரசியலை தொடங்கி 8.2% வாக்குகளை பெற்று ஒரு அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியா நாம் தமிழரை மாத்திருக்காருன்னா அது எங்க அண்ணன் சீமான் ஒருத்தர் தான். கேட்டு கேட்டு பார்த்தாங்க, என்னால சீமான் என்னால சீமான் அவரும் சொல்லி சொல்லி பார்த்தார். நான் வந்து சித்தாளுங்க, உங்க வீட்டுல ஓட்டர் இருக்கா கொஞ்சம் அடைச்சு தட்டுமா, நான் கொத்தனாரு அப்படியே சொல்லி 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 ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தையும் ஒண்ணு திரட்டி நிப்பாட்டி இருக்கோம். இப்ப அதுதான் சிக்கலா இருக்குது. என்னடா 50 வருஷமா இவங்களுக்குள்ள சாதி சண்டை இழுத்து விட்டோமே, மத சண்டை இழுத்து விட்டோமே, இப்ப என்னடா திடீர்னு தமிழர் ஒண்ணு கூட்டிட்டானே எப்படி சண்டை போடுவான்?